அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஒரு இரண்டு சகோதரிகள் தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்க ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. பொதுவாக அரசாங்க உத்தியோகம், மத்திய அரசு அல்லது மாநில அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் அதற்கு உண்டான கட்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தாதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. எப்பொழுதுமே இந்த மாதிரி பழமொழிகள் இதெல்லாம் வந்து சும்மாதான் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவர்கள் அனுபவித்து சொன்ன வார்த்தைகள், அதனால் அது உண்மைதான். இப்படி இருக்கும்போது நமக்கு கவர்மெண்ட் உத்தியோகமோ தனியார் உத்தியோகமோ நிம்மதியான ஒரு உத்தியோகம், நம்முடைய உழைப்பு உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், அரசாங்க உத்தியோகமோ அல்லது மத்திய அரசு மாநில அரசு இந்த உத்தியோகங்களுக்கு மேலே கூட நமக்கு அந்த சம்பளம் வருகின்ற ஒரு அற்புதமான உத்தியோகமாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது எனக்கு அரசாங்க உத்தியோகமே வேணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் பெருமாள் கோவிலுக்கு போகணும். அது எந்த பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்லை. அதாவது எந்த பெருமாள் அப்படின்னு கேட்டால் தசாவதாரங்களில் எந்த பெருமாள் கோவில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கோ அங்கு செல்லணும். துளசியை கொண்டு போகணும். கொஞ்சம் அதிகமாக துளசி மாலையாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நாம் அணிவிச்சுட்டு அங்கே இரண்டு தீபங்கள், நெய் தீபங்களாக இருந்தால் சிறந்தது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு எண்ணெயில் இரண்டு தீபங்களை ஏற்றிட்டு பெருமாளுக்கு மாலையை சாத்திட்டு, அல்லது துளசியால் அர்ச்சனை பண்ணிட்டு, அல்லது துளசியை கொடுத்துட்டோ, ஆனால் துளசியை வந்து பெருமாளுக்கு சேர்க்குற மாதிரி நாம் பார்த்துக்கணும். அந்த மாதிரி செஞ்சுட்டு ரெண்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு பெருமாள் கிட்ட கோரிக்கையை சொல்லிட்டு வந்தால் பதினாறு ஞாயிற்றுக்கிழமைகள் காலையில் டிஃபன் எதுவும் சாப்பிடாம நாம் இந்த மாதிரி பதினாறு வாரங்கள் தொடர்ந்து செய்யும்போது, வேலை இல்லைங்க எனக்கு ஏதோ ஒரு உத்தியோகம் இருந்தால் பரவாயில்லை அப்படின்னு நினைத்தாலும், அல்லது அதிகமான உத்தியோ அதாவது சம்பளத்தில் எனக்கு உத்தியோகம் வேணும், அதற்கான எல்லா எஃபர்ட்டும் நான் போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னாலும், அரசாங்க உத்தியோகம் மத்திய மாநில அரசு உத்தியோகங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு ஜாதகத்தில் கட்டத்தில் இருக்குது ஆனால் வரலை அப்படின்னாலும் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வேலை இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் ஏதோ ஒரு வேலை, கை நிறைய சம்பளம் உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளவு ஒரு அற்புதமான பரிகாரம் இது. அனைவரும் முயற்சி செய்து பாருங்க. பதினாறு வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு மீதி வாரங்க கணக்கு பண்ணி.